கிறிஸ்துவில் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மே மாதம் முதல் நாளாகிய இன்று அன்னையாம் திருச்சபை தொழிலாளர்களின் பாதுகாவலரான புனித சூசையுடைய விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் இன்று நாம் அனைவருமே வணக்க மாதத்தின் முதல் நாளில் நம்முடைய அந்த ஆன்மீக பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அன்னை மரியாளுக்கு புகழஞ்சலி, நன்றி அஞ்சலி அனைத்தையும் செலுத்தி அன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி மலையிலே தன்னை முழுவதுமாக தந்தையிடம் ஒப்பு கொடுப்பதற்கு முன்னதாக தான் அனுபவித்த அந்த தாயினுடைய அன்பு பராமரிப்பு, அந்த தாயினுடைய வழிநடத்துதல் நாம் அனைவரும் பெற்று அவருடைய அன்பின் பாதையில் நாம் பயணிக்க வேண்டும் என்பதற்காகவும், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் மீட்பராக இருந்தாலும் நம் அன்பு சகோதரராக இருக்க விரும்பி தன் தாயை நம் அனைவருக்கும் தாயாக அன்று தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார் கல்வாரி மலையிலே. யோவான் வழியாக அம்மா இதோ உன் மகன் என்று அன்று அன்னை மரியாளை நம் அனைவருக்கும் தாயாக கொடுத்திருக்கின்றார். இந்த தாயை பற்றி பலவிதமான வழிகளில் நாம் அன்னை மரியாளுக்கு புகழஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்ற தருணத்தில், குறிப்பாக மே மாதம் என்றாலே வணக்க மாதம் என்று அன்னை மரியாளுக்கு நாம் சிறப்பு வணக்கத்தை நாம் செலுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் இன்றைய நாளிலே அன்னை மரியாள் இறை தந்தையால் தேர்ந்தெடுக்கப்பட்டவள். தன் மகனை இந்த மண்ணுலகிற்கு அனுப்பி நம் அனைவரும் மீட்பு பெற வேண்டும் என்று விரும்பிய தந்தை கடவுள் தன் மகனை இந்த மண்ணுலகிற்கு அனுப்ப வேண்டும் என்றால் ஒரு சிறந்த தாயை தேர்ந்தெடுத்தார். அதுதான் அன்னை மரியாள். எப்பொழுது நம் ஆதி பெற்றோர்கள் பாவங்கள் செய்தார்களோ, இறைவனுடைய திட்டத்திலிருந்து விலகி இருள் ஆட்சி செய்யக்கூடிய அந்த இருளின் உலகத்திற்கு நுழைந்தார்களோ, அப்பொழுது முதல் தந்தை கடவுள் நம் அனைவரையும் இந்த இருள் ஆட்சி செய்கின்ற இருள் உலகத்திலிருந்து மீட்டு ஒளியாகி இயேசுவை நாம் பெற்று அவர் காட்டுகின்ற அந்த அன்பின் பாதையில் நாம் கடந்து செல்ல வேண்டும் என்பதற்காக அன்று தந்தை கடவுள் அன்னை மரியாளை தேர்ந்தெடுக்கின்றார். உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவோம் என்று தந்தை கடவுள் அன்று அன்னையினுடைய இந்த மண்ணகத்தினுடைய வருகையை வெளிப்படுத்தியிருக்கிறார். இது இறைவனால் அன்னை மரியாள் தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு. இது அன்னை மரியாள் விண்ணகத்தில் வாழுகின்ற வானதூதர்களுக்கும் மண்ணகம் வாழும் மனிதர்களின் பெற்றிருக்கும் மகிமைகள் சிறப்புகள் யாவும் அன்னை மரியா பெற்றிருக்கும் சிறப்புக்கும் மகிமைக்கும் ஈடு இணையாக காண முடியாது என்பதுதான் வெட்ட வெளிச்சமான ஒரு சிறப்பு.
ஏனென்றால் இந்த அன்னை மரியாள் இந்த மண்ணுலகிலே பிறந்தது ஜென்ம பாவம் இல்லாமல். நாம் அனைவருமே ஆதாம் ஏவாள் இவருடைய சந்ததியாக பிறக்கின்ற நாம் அனைவருமே ஜென்ம பாவத்தோடு பிறக்கின்றோம். திருமுழுக்கின் வழியாக நம் பாவங்கள் கழுவப்படுவதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். இதோ அன்னை மரியாள் இந்த மண்ணுலகிலே பிறக்க வேண்டும் என்பதற்காக, குறிப்பாக தன் மகனை இந்த மண்ணுலகில் அவர் வழியாக அழைத்து வர வேண்டும் என்பதற்காக இறைவன் தேர்ந்தெடுத்த ஒரு மாசு மறுவில்லாத ஜென்ம பாவமில்லாமல் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவள்தான் அன்னை மரியாள். இந்த அன்னை மரியாள் இறைவனுடைய பார்வையிலே தனி சிறப்பு பெற்றவள். இந்த அன்னை மரியாள் நம் அனைவருடைய மீட்புக்காக உழைத்தவள். இந்த அன்னை மரியாள் தன் மகனோடு இணைந்து தன் மகனுடைய பிறப்பு இறப்பு இந்த இடைப்பட்ட காலங்களில் அவளுடைய முக்கியத்துவமான பங்களிப்பை நாம் வேதத்திலே நன்கு அறிந்து வைத்திருக்கின்றோம். இவை அனைத்திற்கும் அடிப்படை காரணம் என்னவென்று பார்த்தோம் என்றால், அன்னை மரியாள் இறைவனுக்கு கொடுத்த வாக்குறுதி. அந்த வாக்குறுதியிலே நிலைத்து நின்றாள். அந்த வாக்குறுதி ஒன்று மட்டும்தான் அவளை இயேசுவினுடைய இறுதி பயணம் வரை மட்டுமல்ல, திருச்சபை பிறக்கின்ற வரைக்கும் அழைத்து வந்தது. இந்த ஒட்டுமொத்த நிகழ்வின் காரணம் என்னவென்று பார்த்தோம் என்றால், இந்த அன்னை மரியாள் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்டவள், ஆண்டவரால் கடவுளால் இந்த மண்ணுலகிற்கு அனுப்பி வைக்கப்பட்டவள். அப்படி ஒரு சிறந்த தனித்துவம் மிக்கவள்தான் நம் தாயானவள். இந்த தாயானவள் இந்த மண்ணுலகிலே ஆற்றி வந்த அனைத்து செயல்பாடுகளையும் நாம் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றோம். எனவே இந்த தாயினுடைய மகத்துவத்தை அறிந்து வைத்திருக்கின்ற நாம், இந்த தாயினுடைய அன்பு பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாம், எப்படி அன்னை மரியாள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தன் மீட்பிற்காக தன் மகனோடு இணைந்து பாடுபட்டாலோ, இந்த தாயைப் போலத்தான் நீங்களும் நானும் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த மண்ணுலகிலே பிறந்திருக்கின்ற ஒவ்வொரு மானிடர்களும் நாம் அனைவருமே இறைவன் உங்களையும் என்னையும் தேர்ந்தெடுத்து இந்த மண்ணுலகிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். எந்த அளவிற்கு இந்த அன்னை மரியாள் தன் மகனோடு இணைந்து நம்முடைய மீட்பிற்காக உழைத்தாலோ, இதே உழைப்பு இந்த மண்ணுலகில் நாம் இருக்கின்ற வரையில் உழைக்க வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய திருவுளமாக இருக்கிறது. இந்த திருவுளத்தை நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கிறோம் அனைவருமே. இந்த திருவுளத்தை நிறைவேற்றுவதில் நாம் பெருமை அடைய வேண்டும். இந்த திருவுளத்தை பெறுவதற்கு நாம் பாக்கியவான்கள் என்று நினைத்து கொள்ள வேண்டும். அப்படி நம்முடைய உள்ளத்திலும் நம் சிந்தனைகளிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த எண்ணங்கள் எழவில்லை என்றால், நாம் இறைவனிடமிருந்து பெற்ற மீட்பு, அன்னை மரியாள் உங்களுக்காக எனக்காக மகனிடம் பரிந்து பேசி இன்று வரை பரிந்து பேசி கொண்டிருக்கின்ற நிகழ்வு அனைத்தும் வீணென்றுதான் சொல்ல முடியும். ஏனென்றால் ஒரு பொருளை பெறுகின்ற பொழுது அதனுடைய பலனை நாம் அனுபவிக்கின்ற பொழுது அதற்கு ஈடு இணையாக நம்முடைய அடுத்த பலனையும் கொடுப்பதில் தான் மனிதத்துவத்தை காண முடிகிறது. எனவே அன்னை மரியாள் எந்த அளவுக்கு இறைவனிடமிருந்து அந்த பலனை பெற்றாலோ, ஜென்ம பாவம் இல்லாமல் இந்த மண்ணுலகிலே தன் மகனை இந்த மண்ணுலகிற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்பதற்காக தன் தாய் அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்து அனுப்பி வைத்தாரோ, அந்த வழிநடத்துதலை, அந்த ஆசீர்வாதத்தை, அந்த பெருமையினை, அந்த மகத்துவத்தை அன்னை மரியாள் உணர்ந்து கொண்டாள். உணர்ந்து கொண்டவள் தனக்குள் நிறுத்தி வைக்காமல் அதை தன் மகனோடு இணைந்து நம் மீட்பிற்காக போராடி நம் அனைவருடைய மீட்பிற்காகவும் அவள் எடுத்த முயற்சிகளிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அவள் பெற்ற அந்த மகத்துவத்தை, அவள் பெற்ற அந்த ஆசீர்வாதத்தை பிறரோடும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினாள். எனவேதான் அந்த அன்னையினுடைய அந்த குணநலன்கள், அந்த தாயினுடைய வழிநடத்துதல் நாம் அனைவருமே பெற வேண்டும் என்பதற்காக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த கல்வாரி மலையிலே தன் மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் இதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று நமக்கு அந்த தாயை ஒப்பு கொடுத்து சென்றிருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அன்னை மரியாளைப் போல நாமும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இறைவனுடைய சாயலை பெற்றிருக்கிறவர்கள் என்று உணர்ந்தோம் என்றால், அந்த தாய் எந்த அளவிற்கு இந்த உலகத்திலே பணி வாழ்விற்காக ஈடுபடுத்தி கொண்டாலோ அதே போல நாமும் முயற்சி செய்வோம். அந்த முயற்சியிலேயே இறைவனுடைய ஆற்றலை பெறுவோம். இதோ உமது அடிமை என்று தன்னை அன்னை மரியாள் ஆண்டவரிடத்தில் அர்ப்பணித்தது போல நாமும் ஆண்டவரிடத்தில் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அன்னை மரியாள் எந்த அளவிற்கு தன்னுடைய முழு முயற்சியும் எடுத்து வெற்றி கண்டாலோ அதே போல நாமும் அந்த தாயினுடைய பரிந்துரைக்காக போராடுவோம். அந்த தாயிடம் செபிப்போம். இதோ வணக்க மாதத்தின் முதல் நாளாகி இன்று இந்த நாளிலே நம்முடைய ஆன்மீக பயணத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது, அன்னை மரியாளுக்கு வணக்கம் செலுத்த முயற்சிக்கின்ற பொழுது, அன்னை மரியாளுக்கு புகழஞ்சலி செலுத்துகின்ற பொழுது, இந்த தாய் எந்த அளவிற்கு இந்த உலகத்திலே மகனோடு இணைந்து மீட்பிற்காக உழைத்தாலோ அதே உழைப்பை நாமும் நம்மோடு இருக்கின்ற பலருடைய மீட்பிற்காக, ஏன் நம்முடைய மீட்பிற்காக நாம் உழைக்கின்ற பொழுதுதான் இந்த திருச்சபையானது இனி வருகின்ற காலங்களிலும் வாழையடி வாழையாக அன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சீடர்களிடம் விட்டு சென்ற அந்த பணி வாழ்வை அவர்கள் ஆரம்பித்து பல துன்பங்களுக்கு மத்தியிலே, பல இடர்பாடுகளுக்கு மத்தியிலே, பல போராட்டங்களுக்கு மத்தியிலே இந்த ஆன்மீகம் என்கின்ற கிறிஸ்து என்கின்ற மரத்தின் நிழலில் கிளைகளில் அமர்ந்து நாம் இளைப்பாறுவது போல நாம் விட்டு செல்கின்ற அந்த நம்பிக்கையின் விசுவாசத்தினுடைய மரத்தின் கீழே நம்முடைய சந்ததியார்கள் அமருவார்கள். நாம் கடந்து சென்ற அந்த ஆன்மீக பாதையில் நம்முடைய சந்ததியார்கள் நம் பின்னே தொடர்ந்து வருவார்கள். அப்பொழுதுதான் நாம் கிறிஸ்தவர்கள் என்ற பெயருக்கும் அன்னை மரியாளுடைய பிள்ளைகள் என்ற பெயருக்கும் தகுதி உடைவோம் என்பதை உணர்ந்து இதோ இந்த வணக்க மாதத்தின் முதல் நாளிலே நம்முடைய ஆன்மீக பயணத்தை ஆரம்பிப்போம். தாயினுடைய பரிந்துரை, தாயினுடைய வழிநடத்துதல், தாயினுடைய பராமரிப்பு என்றும் நமக்கு தொடர்ந்து இருக்க இதோ இந்த மாதம் முழுவதுமாக அன்னை மரியாள் இயேசுவோடு எந்த அளவிற்கு மீட்பிற்காக பயணித்தாலோ அதே போல நாமும் எடுக்கின்ற முயற்சிகளில் இந்த தாயானவள் நம்மோடு இருப்பாள் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். தாயினுடைய பராமரிப்பை பெற.
வாழ்க வாழ்க வாழ்க.